எல்லாருக்கும் welcome to Harima fashion's. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா zig zag stitch தான் பார்க்க போறோம். இந்த zig zag stitch நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், இதுக்கு என்ன மெத்தட் யூஸ் பண்ணணும், இது எதுல யூஸ் பண்ணலாம் அப்படிங்கறதெல்லாம் நான் வீடியோல டீட்டெயிலாக கொடுக்குறேன். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். zig zag stitch வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நீங்க பிளவுஸ்ல அந்த பார்டர்ல கொடுக்கக்கூடிய கலர் த்ரெட்டு சில்க் த்ரெட்ல யூஸ் பண்ணுவோம். அந்த த்ரெட்டில் வந்து நார்மல் செயின் ஸ்டிச்சு டபுள் லேயராக கொடுப்போம். அப்படி இல்லைன்னா டபுள் செயின் ஸ்டிச் கொடுக்கலாம். அப்படியும் இல்லைன்னா ஜிக்ஜாக் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்டெம் ஸ்டிச், இந்த மாதிரி நிறையா அவுட்லைன் ஸ்டிச்சுக்கு நிறையவே இருக்கு. ஸோ பார்டர்ல நீங்க கொடுக்கக்கூடியது ஒரே போரிங்காக ஒரே ஸ்டிச்சு கொடுக்காம நீங்க இந்த மாதிரி யூனிக்கான டிசைன்லாம் நீங்களே எடுத்து பண்ணலாம். அதுக்கு வந்து இந்த ஜிக்ஜாக் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நார்மலான செயின் ஸ்டிச் நீங்கள் எப்படின்னு கற்றுக்கிட்டீங்கன்னாவே இந்த ஸ்டிச் ஈஸியாகவே போட்டுடலாம். அதுக்கு வந்து ஒரு மெத்தட் ஒன்று இருக்குது, அது மட்டும்தான் இது எக்ஸ்ட்ராவாக நீங்கள் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம சேனலில் Free class போயிட்டு இருக்கு. ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுட்டு நீங்க கிளாஸ் வைஸ்ல வீடியோ பாருங்க. அது எப்படி பார்க்கணும்னா நம்ம சேனலை ஓப்பன் பண்ணி பிளேலிஸ்ட்ல போனீங்கன்னா அங்க ஃப்ரீ ஆரி கிளாஸ் பேசிக் லெவல்னு ஒரு டைட்டில் இருக்கும். அந்த டைட்டிலை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா கிளாஸ் வைஸ்ல வீடியோ வந்துட்டே இருக்கும். ஸோ மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா ஏதோ இடத்துல ஏதோ ஒரு விஷயம் நான் சொல்லியிருப்பேன், அது உங்களுக்கு புரியாம போகலாம், அதுக்காக தான். அதே மாதிரி உங்களுக்கு எந்த டவுட்டா இருந்தாலும் நீங்க கமெண்ட்ல கேட்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஓகேங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு zig zag stitch தான் பார்க்க போகிறோம். zig zag stitch பார்க்கறதுக்கு முன்னாடி இங்கே 3 லைன் கொடுத்துருக்கு இல்லையா, இந்த 3 லைனில் இந்த 2 லைன் வந்து வெறும் zig zag மட்டும் எப்படின்னு நான் போட்டு காட்ட போகிறேன். அதுக்கப்புறம் இந்த ஒரு லைனில் வந்து செயின் வித் zig zag போட்டு காட்ட போகிறேன். இந்த zig zag, அதாவது இந்த டபுள் லைனில் போட்டு காட்ட போகிறோம் இல்லையா, ஒன்லி zig zag, அது வந்து எதுக்கெல்லாம் யூஸ் ஆக போகுதுன்னா த்ரெட் ஒர்க், அதாவது எம்போஸ்ட் த்ரெட்டை வச்சு அதை லாக் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் இந்த செயின் வித் zig zag வந்து ப்ளவுஸில் பார்டரில் வந்து நமக்கு யூஸ் ஆகும். அதாவது பார்டரில் வந்து நார்மலான செயின்லேயே வந்து கலர் த்ரெட் கொடுப்போம். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் அந்த இடத்துல double chain stitch, zigzag stitch, stem stitch, இந்த மாதிரி எம்போஸ்ட் ஸ்டெம் ஸ்டிச், இந்த மாதிரி நீங்களா எந்த கிரியேட்டிவிட்டியாக எந்த டிசைன் வேணாலும் கொடுக்கலாம். அதுக்கு வந்து இந்த பார்டர் டிசைனில் இந்த ஸ்டிச் யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் மெயினாக வந்து கட் ஒர்க்கில் நமக்கு யூஸ் ஆகும். ஸோ இந்த ஸ்டிச்சை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும், ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ஸ்டிச். உங்ககிட்ட ஸ்கேல் இருந்ததுன்னா அதை வந்து இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நான் பண்ணுற மாதிரி நீங்கள் டாட் கொடுத்துக்கோங்க. இங்கிருந்து ஒரு சென்டிமீட்டருக்கு ஒரு சென்டிமீட்டருக்கு வந்து ஒரு புள்ளி வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ இந்த ரெண்டுத்துக்கும் சென்டரில் அதாவது இங்கே நான் ஒவ்வொரு புள்ளியாக வச்சிருக்கலையா, இதுக்கு சென்டர் அந்த 0.5 சென்டிமீட்டருக்கு நேராக சென்டரில் ஒரு புள்ளி வச்சுக்கிறேன். நல்லா பார்த்து வைங்க. இது அப்படியே கூட கீழே எடுத்துகிட்டு போய்க்கோங்க. எடுத்துகிட்டு போயிட்டு எப்படின்னா 0.5 சென்டிமீட்டர், அப்புறம் 1.5 சென்டிமீட்டர், அப்புறம் 2.5 சென்டிமீட்டர், இந்த மாதிரி நீங்கள் ஒரு டாட் வச்சுக்கோங்க. டாட் வச்சிட்டிங்களா? இப்போ நம்ம ஸ்டிச் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். த்ரெட்டை மேலே எடுத்துட்டேன் நார்மலாக. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், சைடாக எடுத்துகிட்டு போகிறேன், ஸ்ட்ரைட்டாக எடுத்துகிட்டு போகல, கிராஸாக எடுத்துகிட்டு போய் அந்த த்ரெட்டை அந்த ஒரு டாட் வச்சுருக்கோம் இல்லையா சென்டரில், அந்த டாட்க்கு நேராக நீடியில் உள்ளே விட்டு த்ரெட்டை மேலே எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு என்ன பண்ணுறோன்னா அப்படியே வந்து நீங்கள் இப்படி கொண்டு போகக்கூடாது, அப்படியே நீங்கள் கொண்டு போகக்கூடாது. நார்மலான ஜிக்ஜாக்குக்கு, அதாவது ஒன்லி ஃபார் ஜிக்ஜாக்குக்கு நீங்கள் அப்படியே கொண்டு போக குட்டியாக ஒரு லாக் போடணும். அப்போ தான் வந்து இந்த ஸ்டிச், அதாவது இந்த லைன் ஸ்டிச் வந்து இங்கே போட்டிருக்க இல்லையா கிராஸாக, இந்த செயின் வந்து ஸ்ட்ராங்காக நிற்கும். அதுக்காக தான். அதே மாதிரி இந்த ஸ்டெப்பு வந்து வெறும் ஜிக்ஜாக் ஸ்டிச் போடுறதுக்கு மட்டும்தான் இந்த ஸ்டெப் யூஸ் பண்ணணும். ஓகேவா? நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அதை அப்படியே கொண்டு போகிறேன் கிராஸாக. மேலே ஒரு டாட் கொடுத்துருக்கோம் இல்லையா, அங்கே வந்து நான் வந்து த்ரெட்டு, அதாவது லாங் செயின் போட்டு பக்கத்துலேயே ஒரு குட்டியாக ஒரு லாக் போட்டுக்கிறேன். போட்டு அதை அப்படியே கிராஸாக கொண்டு போய் அடுத்தது கீழ் லைனில் இந்த மாதிரி அந்த டாட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். எப்படி மேலே வந்து 1 சென்டிமீட்டர், கீழே வந்து சென்டரில் இருந்து சென்டர் பாயிண்ட்லேருந்து ஒரு ஒரு சென்டிமீட்டராக நீங்கள் எடுக்கணும் டாட்டை. டாட் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஃபஸ்ட்டு நீங்கள் கற்றுக்கிறதுக்கு மட்டும்தான். அப்புறம் நீங்கள் பழகிருச்சுன்னா நீங்கள் டாட்டில் வைக்க தேவையில்ல, அதுவே உங்களுக்கு தானாக வந்துடும். அந்த குட்டி லாக் எதுக்கு போடுறோம்? அந்த பெரிய செயின் வந்து நகராமல் இருக்கிறதுக்காக, பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக. பாருங்கள், நான் அப்படியே கிராஸாக கொண்டு வரேன், லாங் செயின் போடுறேன். அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டியாக ஒரு லாக் செயின் போட்டு அதை அப்படியே கிராஸாக கொண்டு வரேன். மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு லாங் செயின், ஒரு குட்டி லாக் செயின், மறுபடியும் அதை அப்படியே கிராஸாக கொண்டு போய் அடுத்தது அப்படி ரெண்டு நாட் எப்படி போடுறேன் அது உங்களுக்கு டவுட்டாக இருக்கும். லாங் செயின் கொண்டு வந்து முடிச்சிட்டேன். அதுக்கு பக்கத்தில் குட்டியாக ஒரு லாக் போடுவோம் இல்லையா, அதை போட்டுட்டேன். போட்டுட்டு அதுக்கு பக்கத்துலேயே த்ரெட்டை எடுத்து மேலே எடுத்து லாக் செயின் போட்டேன். ஓகேவா? நம்ம லாக் செயின் போட்டாச்சு. கண்டிப்பாக நீங்கள் 2-3 டைமாவது போட்டு பார்த்துக்கோங்க. வரலைனாலும் பரவாயில்ல, திரும்ப திரும்ப ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறேன்னா செயின் வித் ஜிக்ஜாக் பார்க்க போகிறோம். ஓகேவா? வந்து செயின் ஸ்டிச்சை வந்து ஒரு கலரில் கொடுக்க போகிறேன், அதுக்கப்புறம் ஜிக்ஜாக் ஒரு கலரில் கொடுக்க போகிறேன். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியணுன்றதுக்காக ஃபஸ்ட்டு நான் வந்து செயின் ஸ்டிச் போடுறேன். இந்த ஸ்டிச் அப்படி தான் போடணும். ஃபஸ்ட்டு நீங்கள் செயின் ஸ்டிச் போட்டுறீங்க, போட்டதுக்கப்புறம் தான் ஜிக்ஜாக் போடணும். ஃபஸ்ட்டு நம்ம செயின் ஸ்டிச் போட்டுக்கலாம். இருக்க வேணாம், ரொம்ப ஷார்ட்டாக இருக்க வேணாம், மீடியமான சைஸில் நீங்கள் செயின் ஸ்டிச் போட்டுக்கோங்க. ஓகேங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நான் செயின் ஸ்டிச் போட்டேன். இப்போ நான் ஜிக்ஜாக் போட்டிருக்கேன். இப்போ நான் இங்கே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். இது வந்து மெத்தட் 1. ஓகேவா? இது வந்து மெத்தட் 2. கன்ஃபியூஷன் ஆயிடக்கூடாது. இது மெத்தட் 1, இது மெத்தட் 2. இந்த ஜிக்ஜாக்ல நம்ம எக்ஸ்ட்ராவாக ஒரு செயின் லாக் பண்ணியிருப்போம். இந்த ஜிக்ஜாக்ல அந்த லாக் இருக்காது. ஓகேவா? நம்ம ஸ்டிச் ஆரம்பிக்கலாம். இது மெத்தட் நம்பர் 2. ஓகேவா? இப்போ நான் இங்கே ஸ்டிச்சு ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு த்ரெட்டை மேலே கொண்டு வரேன். பார்த்துக்கோங்க, கொண்டு வந்துட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா கொஞ்சம், அதாவது ஃபஸ்ட்டு செயினில் சென்டரில் த்ரெட்டை எடுத்திருக்கேன். செகண்ட் செயினோட செகண்ட் செயின் தெரியுதா? இந்த செயின் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த செகண்ட் செயின் இதோட சென்டருக்கு நேராக நீடியில் த்ரெட்டுக்குள்ளே விட்டுக்கிறேன். இப்போ த்ரெட்டை மேலே எடுத்துடுறேன். எடுத்துட்டு இங்கே நீங்கள் குட்டியாக லாக் போட தேவையில்ல. அதை என்ன பண்ணுறீங்கன்னா கிராஸாக எடுத்துகிட்டு வந்து அடுத்த செயினோட சென்டரில் நீங்கள் த்ரெட்டை விடணும். ஓகேவா? புரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு செயினோட சென்டர்லேருந்து த்ரெட் எடுக்கிறேன். அதை செகண்ட் செயின்லேருந்து சென்டரில் த்ரெட்டை விடுறேன். த்ரெட்டை எடுத்து மறுபடியும் தேர்டு சென்டர் பாயிண்டில் அந்த த்ரெட்டை விட்டு த்ரெட் எடுக்கிறேன். புரியும்னு நினைக்கிறேன் அந்த செயினை. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்படி த்ரெட் எடுத்துடுறீங்க, ஒரு செயின் போட்டுறீங்க கிராஸாக போட்டுட்டு இப்படி ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்தீங்கன்னா இந்த இடத்துல அந்த ஜிக்ஜாக் வராது. இப்படி இப்படி ஸ்டிச் போட்டிங்க, அதை இப்படி கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்டிச் கரெக்டாக ஜிக்ஜாக் வராது. அதே இப்படி இருக்கிற இந்த த்ரெட்டை அப்படியே கிராஸாக கொண்டு வந்து அடுத்த செயினோட மிடில் பாயிண்டில் த்ரெட்டை அதாவது நீடிலேருந்து த்ரெட்டை விட்டு செயின் போட்டிங்க அப்படின்னா ஜிக்ஜாக் வந்துடும். இப்போ பாருங்கள், நான் போட்டு காட்டேன். ஒரு 2 செயின் போட்டு காட்டினா தான் உங்களுக்கு புரியும். அதாவது மிடில் பாயிண்டில் த்ரெட்டை எடுத்து மிடில் பாயிண்டில் விடுறீங்க, அவ்வளோதான். இதில் வேறு எந்த ஒரு ஸ்டெப்பும் கிடையாது. நீங்கள் அதை வந்து பாயிண்ட் அவுட் பண்ண தேவையில்ல, எதுவுமே பண்ண தேவையில்ல. செயின் ஸ்டிச் போடுறீங்க, அந்த செயின் ஸ்டிச் தான் இப்போ உங்களுக்கு அந்த டாட்டே அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நான் அடுத்தது கிராஸாக கொண்டு போகிறேன். கிராஸாக கொண்டு போய் அடுத்த செயினில் சென்டர் பாயிண்டில் த்ரெட்டை எடுக்கிறேன். மறுபடியும் கிராஸாக கொண்டு போய் அடுத்த செயினோட சென்டரில் எடுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஜிக்ஜாக் வந்திருக்கும். இன்னும் உங்களுக்கு கிளியராக புரியணும்னா மறுபடியும் நான் போட்டு காட்டுறேன். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வந்து எவ்வளோ அழகாக கிளியராக அந்த த்ரெட்டுக்கு மேலேயே வந்திருக்குன்ட்டு. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு வரைஞ்சு காட்டுறேன். இப்போ இதுதான் வந்து நீங்கள் செயின் ஸ்டிச்சுன்னு நினச்சிக்கோங்க. இந்த இடத்துல ஃபஸ்ட்டு செயினோட சென்டரில் நீங்கள் த்ரெட்டை எடுத்து அதை நேராக கொண்டு போகாமல் கிராஸாக கொண்டு போய் அடுத்த செயினோட சென்டர் த்ரெட்டை விட்டு மேலே எடுத்து மறுபடியும் அடுத்த செயினோட சென்டர் இந்த இடத்துல. ஓகேவா? அந்த செயினுக்கு சென்டரில் போட்டுறாதீங்க, அதுக்கு மேலே தான் இருக்கணும். இப்போ அடுத்த செயின் சென்டரில் கொண்டு போகிறோம் த்ரெட் அப்படியே கிராஸாக கொண்டு போய் மறுபடியும் அடுத்த செயினோட சென்டர், மறுபடியும் அடுத்த செயினோட சென்டர். அது இந்த த்ரெட் வந்து ரொம்ப அந்த அந்த சென்டரில் நீங்கள் விட்டு எடுக்கிறீங்க இல்லையா, அது வந்து ரொம்ப கீழேயோ மேலேயோ போட்டுறாதீங்க. இந்த அளவுக்கு வர மாதிரியெல்லாம் போட்டுறாதீங்க. அந்த லாங்காக கொண்டு வந்து கரெக்டாக அந்த செயினோட அந்த எட்ஜில் தான் இருக்கணும். அந்த த்ரெட்டும் பக்கத்துலேயே இருக்கணும். இப்படி இந்த மாதிரி பக்கத்துலேயே இருக்கணும். ரொம்ப லாங்காக இங்கிருந்து இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்துடாதீங்க. ஓகேவா? ஸ்டெப் 1, ஸ்டெப் 2, ஸ்டெப் 3 இதுதான் அந்த ஜிக்ஜாக்கோட ப்ராசஸே. சென்டர்லேருந்து எடுத்து மறுபடியும் சென்டர், மறுபடியும் சென்டர், மறுபடியும் சென்டர், மறுபடியும் சென்டர், இதுதான் அதோட ப்ராசஸ். ஓகேவா? கிராஸாக கொண்டு போறீங்க. இப்போ உங்களுக்கு தெளிவாகவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மெத்தட் நம்பர் 2ல் நான் சொல்லிட்டு இருக்கேன். மெத்தட் நம்பர் 1ஐயும் 2ஐயும் போட்டு குழப்பிக்க கூடாது. இப்போ நான் ஸ்டிச்சுக்கு போனால் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
இப்போ நான் என்ன எக்ஸ்ப்ளனேஷன் பண்ண போகிறேன்னா, இந்த ஸ்டிச் எதுக்கு வரும், இந்த ஸ்டிச் எதுக்கெல்லாம் வரும் அப்படிங்கிறது தான் நான் கொடுக்க போகிறேன். இப்போ இந்த ஸ்டிச் இருக்கு இல்லையா, இது வந்து எம்போஸ்டு வச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது எம்போஸ்டு த்ரெட்னு இருக்குது, அது வந்து நம்ம அட்வான்ஸ் லெவலில் யூஸ் பண்ணுவோம். அப்போது அந்த எம்போஸ்டு வச்சு யூஸ் பண்ணும்போது இந்த ஜிக்ஜாக் தான் நம்ம அந்த த்ரெட்டை லாக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். ஒன்று ஓகேவா, இது அதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். இந்த ஜிக்ஜாக், அதாவது செயின் இல்லாமல் வெறும் ஜிக்ஜாக் மட்டும் எம்போஸ்டு த்ரெட்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணுவோம். அதாவது இந்த ஜிக்ஜாக் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, நீங்கள் ஒரு ப்ளவுஸ் இருக்குது, அதையும் ட்ரா பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ப்ளவுஸோட பேக் நெக் இருக்கும் இல்லையா, இப்போது இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு ஒரு 3 லைனுக்கு ஜரி த்ரெட்டில் லைன் போட்டுக்குவோம். ஓகேவா, அதுக்கு பக்கத்தில் ஏதாவது த்ரெட் ஒர்க் கொடுக்கணும், கலர் வந்து நமக்கு தெரியணும், டிஃப்ரெண்ட் தெரியணும்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஏதோ ஒரு த்ரெட் ஒர்க் கொடுப்போம். அது நார்மலான ஒரு செயின் ஸ்டிச்லேயே அந்த த்ரெட் ஒர்க் இருக்கும். இங்கே இதுக்கு பக்கத்தில் அந்த 3 லைனுக்கு பக்கத்தில் நம்ம த்ரெட் ஒர்க் கொடுப்போம். அந்த த்ரெட் ஒர்க்குக்கு பதிலாக நார்மலான செயின் ஸ்டிச் கொடுக்கறதுக்கு பதிலாக நீங்கள் டபுள் செயின் ஸ்டிச் கொடுக்கலாம், ஜிக்ஜாக் கொடுக்கலாம், ஸ்டெம் ஸ்டிச் கொடுக்கலாம், எம்போஸ்டு ஸ்டெம் ஸ்டிச் கொடுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன க்ரியேட்டிவிட்டியாக தோணுதோ அந்த ஸ்டிச்சஸ் எல்லாம் கொடுக்கலாம் இந்த பார்டரில், இந்த சுற்றியும் லைனில். அதுக்கப்புறம் நீங்கள் பீட் ஒர்க் கூட கொடுத்துக்கலாம், அது இன்னும் அழகாக தெரியும். ஓகேவா, அதுக்காக தான் பார்டர் ஒர்க்குன்னு நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறது. அதே மாதிரி உங்கள் சாரீ டபுள் ஷேடடில் இருந்ததுன்னா இந்த மாதிரி டபுள் கலரில் கொடுத்துக்கோங்க. கீழே செயின் ஸ்டிச் வந்து ஒரு கலர்லையும் மேலே வந்து ஜிக்ஜாக்கை வந்து ஒரு கலர்லையும் நீங்கள் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லை ஒரே கலர்னா ஒரே கலர்லேயே நீங்கள் இந்த மாதிரி கொடுத்துக்கலாம். நான் வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியணுன்றதுக்காக இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். ஆனால் இதே மெத்தட்லேயும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா, இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மெத்தட் 1, மெத்தட் 2. மெத்தட் 1ல் வந்து எம்போஸ்ட்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணுவீங்க. ஆனால் இந்த மெத்தட் 2 வந்து ப்ளவுஸோட பார்டருக்கு யூஸ் பண்ணுவீங்க. ஃப்யூச்சரில் அட்வான்ஸ் லெவலில் கட் ஒர்க் யூஸ் பண்ணுவீங்க. கட் ஒர்க்குன்னு ஒரு டிசைன் இருக்கும், அதை யூஸ் பண்ணுவீங்க. அந்த டிசைனுக்கு அவுட்லைனுக்கு இது தேவைப்படும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டிச் எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும், இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிட்டேன். ஓகேவா, இப்போ இதோட ஷேப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஓகேங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஷேப்ஸ் போடுறேன். ஃபஸ்ட்டு நம்ம முழுசாக செயின் ஸ்டிச்சை போட்டுடணும். இப்போ நான் இதை போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செயின் ஸ்டிச் போட்டாச்சு. இப்போ நான் வந்து உங்களுக்கு ஜிக்ஜாக் போட்டு காட்டுறேன். இப்போ செயினோட சென்டரில் த்ரெட் எடுத்திருக்கேன். மறுபடியும் அடுத்த செயினோட மேலே சென்டர் பாயிண்ட் எடுத்திருக்கேன். மறுபடியும் அடுத்த செயினோட மேலே சென்டர் பாயிண்ட் எடுத்திருக்கேன். அப்படியே த்ரெட்டை கிராஸாக கொண்டு போகிறேன், ஸ்ட்ரைட்டாக கொண்டு போகல. ஓகேவா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், நமக்கு கிளாஸ் முடிஞ்சது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.